அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTER. இப்போ நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா P S O பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி P S Oல ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்திருந்தோம். இப்போ இருபத்தி ஆறுல இருந்து ஒரு ஒரு இயலா பார்க்க போறோம். ஒரு ஒரு இயர்லயும் ஒரு பத்து செக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாருன்னா T N U S R B department கோட்டாவுக்கு படிக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் முக்கியமான விஷயம் என்னன்னா T N U S R B department கோட்டாவுக்கு நாங்க ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான ஃபீஸ்ல வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இது முழுக்க முழுக்க ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். இப்ப நாங்க என்ன சொல்ல வரோம்னா, நீங்க பெரிய பெரிய இன்ஸ்டிடியூட்ல போனா ரொம்ப ஃபீஸ் அதிகமா கேட்கறாங்க. நீங்க அது மாதிரி படிக்கிறீங்க, என்ன எனக்கு வந்து கைடன்ஸ் பண்ணா போதும், நான் டெஸ்ட் அட்டன் பண்ணா போதும், ஆனா எனக்கு வந்து அது மாதிரி ஒரு விஷயத்துல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் உங்களை கண்டிப்பா நூறு சதவீதம் உறுதியை வெற்றியை உறுதியாக்கும். ஃபீஸ் வந்து வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். ஃபீஸ் வந்து வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் உங்களுக்கு ஃபீஸ். அப்படி எங்களுடைய டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணுங்க. மற்ற எல்லா டீட்டெயிலுமே நாங்க சொல்றோம். ஏன் இதை நாங்க சொல்றோம்னா, ஒரு நீங்க வந்து படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு எம்எல்ஏ ஒரு லாஸ் ஆஃப் போட்டீங்கன்னு வச்சுங்க, அது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அது மாதிரி இருந்தாங்கன்னா நீங்க ஒரு கூட்டா சேர்ந்து ஒரு ரூமை வந்து ஒரு வாடகை எடுத்துக்கணும். வாடகை எடுத்துக்கின்னு நாங்க ஒரு எண்பது டேஸ் எண்பது நாளுக்கான ஒரு ஷெடியூல் உங்களுக்கு கொடுப்போம். அந்த எண்பது நாளும் மின்னல் வேகத்துல போகும். அழகா நீங்க உட்காந்து என்ன பண்ணலாம், சரியா ப்ரிப்பரா நல்லா ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட்டை அட்டன் பண்ணி அதை கரெக்ஷன் பண்ணி நீங்க உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் எல்லாத்தையும் பார்க்கலாம். அது மாதிரி பண்ணீங்கன்னா சூப்பரா வானம் வசப்படும் உங்களுக்கு. கண்டிப்பா உங்களுக்கு போஸ்டிங் கண்டிப்பா உறுதியாகும். அப்படி இல்லையா, இப்ப நிறைய லைப்ரரி இருக்கு, நிறைய கோயில் இருக்கு. அந்த இடத்துல எல்லாம் இப்ப காலையில நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு தேவை என்னன்னா ஷெடியூல் வேணும், என்ன படிக்கணும், இப்போ ஒரு டார்கெட் வச்சுக்கணும். இப்போ அந்த டார்கெட்டை நம்ம ஒன் பை ஒன்னா கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நாம போகக்குள்ளதான் நம்மளுடைய ஸ்டேஜும் உயர்ந்துகினே போகும். உங்களுக்கும் ஒரு கான்பிடென்ட் வரும். மொத்தமா நான் B N S ஃபுல்லாவே பத்து நாள் உட்காந்து முடிச்சிருவோம்னா ஒண்ணுமே நடக்காது. ஒரு மூணு மூணு ஏழா படிச்சு நம்ம அதுல இருக்கிற மிஸ்டேக் எல்லாத்தையும் நம்ம டெஸ்ட் பிராக்டிஸ்ல கிளியர் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போக போக பின்னாடி இதை ரிவிஷன் பண்ணின்னு வரக்குள்ளதான் உங்களுக்கு அது முழுமையான ஒரு வெற்றியா கிடைக்கும். கண்டிப்பா போஸ்டிங்கே வாங்கிடுங்க. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா எங்களுடைய கோச் கோச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். இப்போ ஆல்ரெடி இரநூறு ஸ்டூடெண்ட் எங்க இதுல படிக்கிறாங்க. இப்ப முதல்ல ஐம்பது பேர் சேர்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஃபீஸ். அதுக்கப்புறம் நாங்க மூவாயிரமா மாத்திருவோம். ஆல்ரெடி மூவாயிரம் ஃபிக்ஸ் பண்ணது. சரி, ஃபர்ஸ்ட் ஒரு ஐம்பது பேருக்கு வந்து ஆஃபர் கொடுப்பன்ற மாதிரி கொடுத்துருக்கோம். சரி, ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இஎல் சிக்ஸ், அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர்களின் ஆள் எடுப்பு, ஊதியம், தேர்வுகள் முதலியன.
இஎல் சிக்ஸ். அப்ப இஎல் சிக்ஸ் இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் சொல்லுது இஎல் சிக்ஸ் பிஎஸ்ஓல போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர். அப்ப அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர்கள், நான் கெசட்டட் ஆபீசர்ஸ், அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட், பே, எக்ஸாமினேஷன் இதை பத்தி சொல்றதுதான் இஎல் சிக்ஸ். அப்ப இருபத்தி ஆறு பாருங்க, நீங்க இதுல முக்கியமான வார்த்தை தெரிஞ்சுக்கணும்னா அந்த சார்நிலை பணியாளர் சபார்டினேட், இதைத்தான் தெரிஞ்சுக்கணும். அப்ப இருபத்தி ஆறுன்றது சார்நிலை பணியாளர் தொகுதி ஆள் எடுப்பு. இருபத்தி ஆறு என்ன சொல்லுது? சார்நிலை பணியாளர் தொகுதி ஆள் எடுப்பு, அதை பத்தி சொல்றதுதான் இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழு விட்டுருங்க. இருபத்தி எட்டு பாருங்க, காவல்துறை உதவி ஆய்வாளர்கள், ஒண்ணு கிடையாது, சப் இன்ஸ்பெக்டருக்கான ரெக்ரூட்மெண்ட், நேரடி நியமனம். இப்ப அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, அதுதான். அது எந்த பிஎஸ்ஓல இருக்கு? இருபத்தி எட்டுல இருக்கு. அப்ப எஸ்ஐக்கு வந்து நேரடியா நியமனம் பண்ணணும், நேரடியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிஎஸ்ஓல இருக்கு? இருபத்தி எட்டுல இருக்கு. ரொம்ப முக்கியம் பாத்துங்க. அப்ப அப்ப எஸ்ஐக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எது? இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டு பிஎஸ்ஓ தான் எஸ்ஐக்கு பத்தி சொல்லுது. இருபத்தி ஒன்பது பாருங்க, மாவட்டங்கள்ல செயல்முறை பயிற்சி. இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுது? மாவட்டங்கள்ல செயல்முறை பயிற்சி, ஒண்ணு இல்ல பிராக்டிக்கல் ட்ரைனிங். டிஸ்ட்ரிக்ட்ல எப்படியும் நீங்க வந்து இப்போ எஸ்ஐயா செலக்ட் ஆயிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட்ல பிராக்டிக்கல் ட்ரைனிங் விடுவாங்க. ஒரு ஆறு மாசம் அது மாதிரி என்ன பண்ணுவாங்க, பிராக்டிக்கல் ட்ரைனிங் விடுவாங்க. அதுல போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா அதுக்கு வந்து எஃப்ஐஆர்னா என்ன, அது அது அந்த பிராக்டிக்கல் ட்ரைனிங்ல ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, இதெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னு. எஃப்ஐஆர், ஜென்ரல் டைரி, அதுக்கப்புறம் வந்து என்னது ஷார்ட் ஷீட்டு, ஃபைனல் ரிப்போர்ட்டு, இதை பத்தி இதை பத்தி அந்த கிட் இன்ஸ்பெக்ஷனு, இது எல்லாமே உங்களுக்கு அதை பத்தின ஒரு ப்ராக்டிகல் ட்ரைனிங்ல இருக்கும். அதே மாதிரி முப்பது பாருங்க, முப்பது வந்து அதிகாரிகளுக்கு ஆண்டுதோறும் புத்தாக்க பயிற்சி. அதிகாரிகளுக்கு ஆண்டுதோறும் புத்தாக்க பயிற்சி. ஒரு நாலு இயர் நாலு வருஷம் முடிச்ச ஏஎஸ்பி, டிஎஸ்பி இவங்களுக்கு வந்து புத்தாக்க பயிற்சி நடக்கும். அப்ப யார் யாருக்கெல்லாம் புத்தாக்க பயிற்சி நடக்கும்னு பாருங்க. அப்ப நாலு வருஷம் முடிச்ச ஏஎஸ்பி, டிஎஸ்பி அவங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் நாலு டு அஞ்சு வருஷம் அவங்க முடிச்ச எஸ்ஐ, டைரக்ட் டைரக்ட் எஸ்ஐ இருந்தாலும் சரி, அது ப்ரொமோட்டட் எஸ்ஐ இருந்தாலும் சரி, அவங்களுக்கு புத்தாக்க பயிற்சி நடக்கும். அப்புறம் எஸ்ஐல இருந்து இன்ஸ்பெக்டருக்கு வந்து ப்ரொமோட்ட ப்ரொமோஷன்ல இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு புத்தாக்க பயிற்சி நடக்கும். புத்தாக்க பயிற்சி எங்க நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில அசோக் நகர்ல அந்த காலேஜ், போலீஸ் ட்ரைனிங் காலேஜ் இருக்குல்ல, அங்கதான் நடக்கும். ஆறு வாரம் நடக்கும். எத்தனை நடக்கும்னா ஆறு வாரம் நடக்கும். அப்ப ஆறு வாரம் உங்களுக்கு புத்தாக்க பயிற்சி நடக்கும். ஆறு வாரம், புரியுதுங்களா? புத்தாக்க பயிற்சி எத்தனை நாள் நடக்கும் கேட்பாங்க, ஆறு வாரம் நடக்கும். அதே மாதிரி பாருங்க, ஆஹ் முப்பத்தி ஒண்ணு பாருங்க, காவலர்கள் ஆள் எடுப்பு. முப்பத்தி ஒண்ணு வந்து காவலர்கள் ஆள் எடுப்பு, கான்ஸ்டபிளுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்றாங்களா, அது முப்பத்தி ஒண்ணு. முப்பத்தி ரெண்டு வந்து கிரேடு டூ எலிஷ் எலிஷ்மெண்ட், அந்த இதுதான் காவலர் நிலை டூ, கிரேடு டூக்கான ஆள் எடுப்பு. ஆஹ் முப்பத்தி மூணு பாருங்க, பணியில் சேர்ந்தவர்களுக்கு மருத்துவ ஆய்வு, மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஆஹ் வருஷம் வருஷம் பண்ணுவீங்க. ஆஹ் இப்போ வந்து வருஷம் வருஷம் மெடிக்கல் என்ன பண்ண, மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுக்கணும். அப்ப பணியில் சேர்ந்தவர்களுக்கு மருத்துவ ஆய்வு முப்பத்தி மூணு சொல்லுது. அப்ப மெடிக்கல் மெடிக்கல் இருக்கணும்னு சொல்றது எது? முப்பத்தி மூணு சொல்லுது. முப்பத்தி நாலு பாருங்க, பணி விலகலுக்கு பின்னர் பணியில் மறு சேர்ப்பது. உங்க பணியில இருந்து விலகி போயிட்டீங்க, திரும்ப பணியில சே மறு சேர்க்கணும்னா அது எப்படி புதுசா வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஆகுமோ அது மாதிரிதான் நியமனம் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. பணி விலகலுக்கு பின்னர் பணியில் மறு சேர்ப்பது வந்து என்னது, டைரக்டா இப்ப அதுக்கப்புறம் எந்த சலுகையும் கிடையாது. நீங்க இப்ப பணியில சேர்ந்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு கணக்காகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது முப்பத்தி அஞ்சு பாருங்க. முப்பத்தி அஞ்சு உதவி சட்ட பயிற்றுனர்கள், அதாவது ஏஎல்ஐ அசிஸ்டன்ட் லா இன்ஸ்ட்ரக்டர். அடுத்தது உதவி கவாத்து பயிற்றுனர்கள், ஏ என்னது ஏடிஐ அசிஸ்டன்ட் ட்ரில் இன்ஸ்ட்ரக்டர். இவங்களுடைய பெயர் பட்டியல்ல காவல் எடுப்பு பள்ளி, இவங்களுடைய பெயர் பட்டியல்ல தயாரிக்கணும். எந்த ஒரு ரிமார்க்கும் இருக்கக்கூடாது. இவங்க இவங்க இது மாதிரி ஏஎல்ஐ ஏடிஐ வராங்கன்னா அவங்க மேல எந்த ஒரு ரிமார்க்கும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ல வந்து இந்த இதோடைய இது வந்து தனி சிறப்பா எடுத்துக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏஎல்ஐ ஏடிஐ இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் முன்னுரிமை உங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இதுல சேர்த்திருக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து என்னது இரு இயல் சிக்ஸ்ல வந்து ஆஹ் இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் பாத்துக்கிறோம். அப்படியே ஒரு ரிவிஷன் பாத்துருவோமா? இருபத்தி ஆறுன்றது சார்நிலை பணியாளருடைய ரெக்ரூட்மெண்ட், இருபத்தி எட்டுன்றது எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட், இருபத்தி ஒன்பதுன்றது மாவட்டங்கள்ல பிராக்டிகல் ட்ரைனிங், முப்பதுன்றது புத்தாக்க பயிற்சி அதிகாரிகளுக்கு ஆபீசர்களுக்கு, முப்பத்தி ஒண்ணுன்றது கான்ஸ்டபிள், முப்பத்தி ரெண்டுன்றது கிரேடு டூ, முப்பத்தி மூணுன்றது மெடிக்கல் எக்ஸாமினேஷன், முப்பத்தி நாலுன்றது பணியில இருந்து போயிட்டா திரும்ப பணியில மறு சேர்ப்பது, முப்பத்தி அஞ்சுன்றது ஏஎல்ஐ ஏடிஐ. புரியுதுங்களா? இது மாதிரிதான். இப்போ இது நல்லா உங்களுக்கு மைண்ட்ல நிற்கும். இப்போ ஒரு வாட்டி நல்லா படிங்க, உங்களுக்கு ஒன்றும் பெட்டரா சூப்பரா அப்படியே மைண்ட்ல நிற்கும். ஆஹ் இது வரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.